بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று ஒரு தகவல் மூலியமாக இன்று ஒரு முக்கியமான செய்தியை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். கடந்த 8ஆம் தேதியிலிருந்து நரேந்திர மோடியின் அறிவிப்பால் இந்திய நாட்டு மக்களே மிகப்பெரிய அல்லோல் வல்லல் பட்டு கடுமையான கஷ்டத்திலும் நெருக்கடியிலும் பாமர மக்கள் வரை தள்ளப்பட்டிருப்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பு என்னவென்றால், நாட்டிலே புழக்கத்தில் உள்ள 500 1000 நோட்டுகள் செல்லாது என்ற ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் இந்த நாட்டிலே மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த அறிவிப்பு செய்தது தவறு என்று சொல்வதற்கு முன்னாடி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதிலே ஒரு முன்னெச்சரிக்கை, முன் ஏற்பாடு என்பது ரொம்ப முக்கியமானது. நாட்டு மக்களுடைய நலனிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த நாட்டினுடைய ஆட்சி கட்டிலில் உள்ளவர்கள் நாட்டு மக்களுடைய தேவையை கருத்தில் கொண்டுதான் எல்லா செயல்பாடுகளுமே அமைய வேண்டும். நாட்டில் உள்ள பொருளாதாரம் என்பது செல்லாது என்ற அறிவிப்பை செய்வதற்கு முன்னாடி இவர்கள் செல்லாது என்று சொன்னால் உடனடியாக என்னென்ன வேலைகளை இவர்கள் செய்ய வேண்டும். 500 ரூபா 1000 ரூபா நோட்டு தான் அதிகமான புழக்கத்திலே நாட்டில் இருக்கிறது. இது செல்லாது என்ற அறிவிப்பை அறிவிச்சுட்டு போட்டோம், அது தப்பு கிடையாது. எல்லா காலங்களிலும் இந்த மாதிரியான அறிவிப்புகள் வரதான் செய்யும். அப்படி வருவதாக இருந்தால் அதற்கு முன்னாடியே நாட்டு மக்களுக்கு சிரமம் இல்லாத வகையில் முன்னேற்பாடாக ஒரு 3 மாதம் 2 மாதம் 6 மாதம் என்ற ஒரு கால அவகாசத்திலே அந்த அறிவிப்பை கொடுத்து அதுக்கான மாற்று ஏற்பாடுகளை அனைத்தும் செய்திருந்தார்கள் என்று சொன்னால் நாட்டு மக்கள் கொந்தளிப்புகளோ வெறுப்புகளோ பிரச்சனைக்கோ இங்கே வேலையே இல்லை. இவர்கள் சொல்லக்கூடிய வாதம் என்ன? நாங்கள் கள்ள நோட்டை ஒழிக்க போறோம், கருப்பு பணத்தை ஒழிக்க போறோம், அதனால தான் நாங்கள் இந்த அறிவிப்பை கொடுத்துருக்கோம் என்று ஒரு மிகப்பெரிய பில்டப்பும் பயங்கரமும் கொடுக்கப்படுது. அதற்கு சில ஜால்ரா தட்டக்கூடியவர்கள் ஜால்ரா தட்டி கொண்டிருக்கிறாங்க. அது அவருடைய கூட்டாளிகளாக இருப்பாங்களே தவிர சமூக அக்கறை கொண்டவர்கள், நடுநிலையாளர்கள், மக்கள் மீது வந்து கவலை கொள்ளக்கூடியவங்க யாருமே இந்த அறிவிப்பை ஆதரிக்கவே கிடையாது. அந்த அறிவிப்பு என்பது ஒரு 10 பிசாக்கு உப்புக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயம் என்று சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு அறிவிப்பாக தான் நாட்டு மக்களால் இது பார்க்கப்படுகிறது. நாட்டு மக்கள் அனைவருமே கொந்தளித்து வெறித்து இது மாதிரியான ஒரு கேவலமான அரசாங்கம் இல்லை, இது மாதிரியான ஒரு கூமுட்டுத்தனமான அரசியல்வாதிகள் இல்லை என்று காரி உமிழ்கின்ற வகையில தான் இந்த அறிவிப்பு அமைஞ்சிருக்கிறது. இவங்க அறிவிக்கக்கூடிய அறிவிப்புனாலெல்லாம் கள்ள நோட்டை ஒழிக்கலாம் முடியல. அவங்க அறிவிச்ச கொஞ்ச நாள்ல என்னது 2000 நோட்டு கள்ள நோட்டு கர்நாடகாவிலே புழக்கம் என்று உடனே செய்தி வருது. அதே மாதிரி கருப்பு பணத்தை ஒழிக்க போறோம். என்ன கருப்பு பணத்தை ஒழிக்க போறீங்க? நீங்க போட்ட அறிவிப்புனால எல்லாம் வந்து கணக்கில் காட்டாதான் காட்டிட போறானா? அவங்கவுங்க என்னென்ன மாதிரியான செட்டிங் செய்யணுமோ, என்ன மாதிரியான ஏற்பாடு பண்ணணுமோ அந்த மாதிரியான ஏற்பாடுகள் தான் நாட்டில் நடந்து கொண்டிருப்பதாக பல்வேறு வகையான செய்திகள் பரவி கொண்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் ஒரு பெரிய அளவில் கள்ள நோட்டை ஒழிக்கிறதுக்கோ அல்லது வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கெல்லாம் இதில் வேலையே கிடையாது. என்ன மாதிரியான பிளாக் மணியை வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஒரு கேலித்தனமான கிண்டல்தனமான காமெடி ஓடிக்கொண்டிருப்பதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ இன்னைக்கு என்ன பிரச்சனை? இவர்கள் செய்திருக்கிற இந்த அறிவிப்புனால நாட்டு மக்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுற நிலைமை ஏற்படுது. எந்த வகையிலும் வந்து மாற்றத்துக்கு வழி இல்லாமல் ஒரு மக்கள்லாம் வந்து காசு மாற்ற முடியாமல் போய் பேங்க்கில் வந்து கடையாக கிடக்கக்கூடிய காரம். காலையில் போனாங்கன்னா சாயங்காலம் நைட்டு வரைக்கும் வரிசையில் நீண்ட வரிசையில் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. போகக்கூடியவங்களை சாப்பாடை கொண்டுக்கிட்டு தண்ணியை எடுத்துக்கிட்டு புள்ளையை இழுத்துக்கிட்டு வேலைக்கு லீவு போட்டுட்டு இப்படியெல்லாம் போய் அங்கே நின்று கடுமையான முறையில் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைமை. அதுவும் என்னவா, ஒரு நாளைக்கு 4000 ரூபா தான் புழக்கத்தில் இருக்குது அப்படின்னு 4000 ரூபா தான் மாற்றி கொடுப்போம், நீங்கள் பழைய நோட்டை கொடுத்தீங்கன்னா புதிய நோட்டை 4000 ரூபாய் நாங்கள் தருவோம். என்ன தருவாங்களாம்? 2000 ரூபா 2000 ரூபான்னு சொல்லி ரெண்டு தாளை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னாங்க. அந்த நிஜாம் பாக்கு பேப்பர் இருக்குல்ல, அதை கொடுப்பாங்களாம். அதை வாங்கிட்டு வந்த உடனே அதுக்கு வந்து சேஞ்ச் கிடைக்குதா? அதை மாற்ற முடியுதா? 500 ரூபாயும் புழக்கத்தில் இல்லை, 1000 ரூபாயும் புது நோட்டு வெளியாகலை. அப்போ 500 ரூபாயும் வெளியாகலை. மக்கள்கிட்ட போய் சேஞ்ச் மாற்றுவதற்கு அவங்க கஷ்டப்படுறாங்க பாருங்க, அவ்வளோ கஷ்டம். 2000 கொண்டு போனால் யாரும் வாங்க மாட்டாங்க. நீ எந்த நோட்டு செல்லாது என்று புது நோட்டை கொடுத்தியோ அதுவும் செல்லாததான் நிலைமை இருக்கு நாட்டில். அப்போ வந்து எந்த வகையிலுமே மக்கள் நன்மை அடைய முடியாத அளவுக்கு பெரும் கஷ்டத்தை அவதிப்படக்கூடிய ஒரு நிலைமை. மருத்துவமனையில் சேர்த்திருக்கக்கூடியவனுக்கு அங்கே பணம் கட்ட முடியல, அதில் கஷ்டப்படுறாங்க. அது ஒரு கல்யாணம் வச்சிருக்கவங்க அதுக்கான ஏற்பாடு பண்ணி பணம் கட்ட முடியல, அல்லது வந்து வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு அதுக்கு தேவையான விஷயங்களை பார்க்கலான்னு சொன்னால் அதுக்கு முடியல. எந்த வகையிலுமே நாடு இயங்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய முடக்கத்துக்குள்ள இந்த நாட்டை உள்ளாக்கி இருக்கக்கூடிய ஒரு கேலித்தனமான கிண்டல்தனமான ஒரு அறிவிப்பை இந்த நாட்டில் அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் இவங்களுக்கு மூளை இருக்கா இல்லையா என்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு இவ மனித பிறவிதானா, இவர்கள் ஆளுகின்றவர்கள் ஆட்சியாளர்கள் தானா என்று யோசிக்கக்கூடிய அளவுக்குத்தான் இவர்களுடைய அறிவிப்பு இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுல முக்கியமான நோட்டு விஷயம் என்ன? இந்த அறிவிப்பை கேட்டு இதுவரைக்கும் 25 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. என்னடா இந்த காசு எவ்வளவு குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சோமே, நாங்கள் பல லட்சங்களை சேர்த்து வச்சோமே, பல ஆயிரங்களை சேர்த்து வச்சோமே, வீடு கட்டலாம், அதை செய்யலாம், இதை செய்யலான்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான ஏக்கத்தில் செஞ்சிருப்பானே, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருப்பானே, அது எல்லாம் இப்போ செல்லாம போயிருச்சுன்னு இந்த கேள்வி இதை கேட்டு இது வரைக்கும் 25 பேர் செத்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்கன்னு அறிவிப்பு கொடுக்குறான். அறிவிப்பு வந்ததில் இது வராத எத்தனை இருக்கும், இன்னும் அதிகமான பேர் இறந்து போவாங்கன்ற அளவுக்கு தகவல் சொல்லுகிறான். அப்ப எந்த அளவுக்கான மோசடி விஷயங்கள்லாம் இதில் நடைபெற்றிருக்கிறது பாருங்க. ஒருத்தர் அறிவிப்பை கேட்டு நாட்டு மக்கள் செத்து போற அளவுக்கு தான் இவங்களை அறிவிப்பு இருக்கு.
சரி, பேங்க்ல போய் மாத்தலாம்னு சொல்லி போனா ஒரு நாளைக்கு 4000 ரூபாய் மாத்தலான்ற அறிவிப்பு இருந்துச்சு. 4000 ரூபாய் மாத்திக்கலாம். இப்போ அதுலேயும் என்ன நெருக்கடி கொண்டு வந்திருக்கிறான். அந்த அதுலேயும் பாருங்க, 4000 ரூபாய் மாத்துறது மட்டும் இல்லாம ஒரு வாரத்துக்கு 24,000 வரைக்கும் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வந்து பணத்தை எடுத்துக்கலாம், போடுறது நீங்க பணம் போட்டுக்கலாம், இப்படின்ற மாதிரியான அறிவிப்புகள்லாம் அறிவிச்சாங்க. இப்போ அந்த 4000 ரூபாயை கூட மாத்துறதுக்கு என்ன கெடுபிடி, அந்த 4000 ரூபாய் மாத்துறதுக்கு ஆவணங்களை கொண்டு கொடுக்கணும், ஒரு ஆதார் அட்டை கொண்டு வா, ஓட்டர் ஐடி கொண்டு வா, ரேஷன் கார்டை கொண்டு வான்னு காசை மாத்துவதற்கான நிலைமை இப்படி இருந்துச்சு. இதுவே மக்கள் வெறுப்படைஞ்சு என்னடா இவ்வளவு சிரமமா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு மேல போய் இப்ப மை தடவை போறாராம். மோடியோட மூஞ்சால தான் போய் மைய தடவணும். இப்ப இருக்கிற மக்கள் என்னது எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு போய் அங்கதான் தடவுற மாதிரியான ஒரு வெறுப்புணர்ச்சியில மக்கள் இருக்கிறாங்க. இந்த மை தடவி என்னைக்கு முடியுது? ஒருத்தன் மை தடவிட்டான்னு சொன்னா அவனுக்கு காலவாசம் என்ன, 15 நாளா, ஒரு மாசமா, ஒரு வாரமா, எத்தனை நாளைக்கு பிறகு அவன் போறது? அப்படி போறதா இருந்தால் அவன் ஒரு வாரத்துக்கு முன்னே தடவுன மை தான் அப்படின்றத எப்படி நீ கண்டுபிடிப்ப? இதெல்லாம் இன்னும் மக்கள் சிரமத்தை ஏற்கனவே அறிவித்த அறிவிப்பினாலேயே மக்கள் அல்லோபல்லல் பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் இதை இலகுவாக்குறதுக்கு என்ன வழின்னு பார்ப்பாங்களா? ஏடிஎம்ல போய் பைசா எடுக்க முடியல, ஏடிஎம்க்கு போனா அங்க காசு இல்லை, 2000 நோட்டு வைக்கிற அளவுக்கு செட்டிங் இல்லை, அதை எடுத்தா பணம் வெளியே வர மாட்டேங்குது, காசு அங்க சுத்தமா தீர்ந்து போச்சு, எல்லா வகையிலும் சிரமம். பேங்க்ல எடுக்க முடியல, ஏடிஎம்ல எடுக்க முடியல, இப்போ மைய கொண்டு தடவுறன் இன்னும் நீ சிரமத்தை அதிகமாக்கினால் இன்னும் உங்கள் மீது வெறுப்பு மக்களுக்கு வரும். இன்னும் கடுமையான முறையில் இந்த நாட்டு மக்கள் மீது கவலை இல்லாத ஒரு ஆட்சியாளர் என்ற வெறுப்பு ஏற்பட்டு நீங்கள் செய்கிற சூழ்ச்சி உங்களுக்கே அது மிகப்பெரிய வீழ்ச்சியாக ஏற்படக்கூடிய ஒரு நிலையை படைத்த இறைவன் கொண்டு வரக்கிறான். இவர்கள் செஞ்ச அநியாயம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. நாட்டு மக்களுக்கு ஏராளமான அநியாயங்களை செஞ்சார்கள். தவளை தாவாயால கெட்ட மாதிரி நீங்கள் செய்த அறிவிப்பினால் உங்களுக்கு எதிராக நீங்களே குழிவெட்டக்கூடிய ஒரு நிலைமை தான் இப்ப ஏற்பட்டிருக்கிறது. இறைவன் திருமறை quran ல சொல்லும் பொழுது மக்கரஹு மக்கரல்லாஹ வல்லாஹு ஹைரு மாக்கிரீன், அவர்களும் சூழ்ச்சி செய்கிறாங்க, நம்மளும் சூழ்ச்சி செய்கிறோம், சூழ்ச்சி செய்கிறவர்களே நான் தான் மிக சிறந்தவன் என்று சொல்கிறானே, அப்படி நீங்கள் இந்த ஆட்சி கட்டில உட்காருவதற்கு என்னவெல்லாம் சூழ்ச்சி செஞ்சீங்களோ அந்த சூழ்ச்சி எல்லாமே வீழ்ச்சியில முடிகின்ற வகையில உங்களுக்கு நீங்களே ஒரு சூனிய வைத்த கதையாக என்ன செய்யறான் நாட்டு மக்கள் உங்களை கூடிய விரைவில் ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி எறியக்கூடிய ஒரு நிலைமைத்தான் இந்த அறிவிப்பு மூலமாக ஏற்படும். நாட்டு மக்களுக்கு உள்ள சிரமத்தை துடைப்பதற்கான ஏற்பாடை செய்ய வேண்டுமே தவிர இது மாதிரியான சிரமப்படுத்தக்கூடிய அறிவிப்புகள் எதையுமே செய்யக்கூடாது. இப்படி செய்தால் நாட்டு மக்கள் உங்களை தூக்கி எறிவார்கள் என்பதிலே எந்த வகையான மாற்று கருத்தும் இருக்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் உணர்ந்தவர்களாக நாட்டு மக்களுடைய கவலையிலும் அவருடைய தேவையிலும் கருத்தில் கொள்ளக்கூடியவர்களாக அதிலே அவர்கள் சிரமத்தை இலகுவாக்கக்கூடியவர்கள் தான் ஆட்சியாளர்கள் தான் இந்த நாட்டுக்கு தேவை என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر، الله أكبر.